வணக்கம். தேசிய அளவில் லோக்சபா தேர்தல் தீவிரம் இன்னும் முடியவில்லை. லோக்சபா தேர்தலுக்கான கொண்டாட்டங்கள், பிரச்சாரங்கள் மிக தீவிரமாக நடந்தபடியே இருக்கின்றன. 26ஆம் தேதி ராஜஸ்தான் உள்ளிட்ட மாவட்டங்களில் இரண்டாம் கட்ட தேர்தல் நடக்க உள்ளது. இதற்கான பிரச்சாரங்கள் தீவிரமடைந்து வருகின்றன. தமிழ்நாட்டில் தேர்தல் பிரச்சாரங்கள், தேர்தல் எல்லாம் முடிந்து அமைதியான சூழல் நிலவுகிறது. தமிழ்நாட்டில் 39 தொகுதிகள் மற்றும் புதுச்சேரியில் முதற்கட்ட வாக்குப்பதிவு நடந்தது. தமிழ்நாட்டில் மொத்தம் 950 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். நாடு முழுவதும் 21 மாநிலங்களில் உள்ள 102 லோக்சபா தொகுதிகளுக்கு முதற்கட்டமாக தேர்தல் நடந்தது. மேலும் மாநிலத்தில் 69.46% வாக்குகள் பதிவாகியுள்ளது. அதிகபட்சமாக தருமபுரியில் 81.48% வாக்குகள் பதிவாகியுள்ளது. கடந்த தேர்தலுடன் ஒப்பிடும் பொழுது வாக்கு சதவிகிதம் கணிசமாக குறைந்துள்ளது. குறிப்பாக தூத்துக்குடி, தேனி, சிவகங்கை உள்ளிட்ட நட்சத்திர தொகுதிகளில் வாக்குப்பதிவு அதிகம் குறைந்துள்ளது. இந்த நிலையில் லோக்சபா தேர்தல் முடிந்துள்ள நிலையில் முதல்வர் ஸ்டாலின் முக்கியமான சில ஆலோசனைகளை மேற்கொண்டு இருக்கிறாராம். குறிப்பாக தனது கைக்கு வந்த இரண்டு ரிப்போர்ட்களின் அடிப்படையில் இவர் இந்த ஆலோசனைகளை மேற்கொண்டிருக்கிறாராம். ஒன்று, தமிழ்நாட்டிலும் புதுச்சேரியிலும் 40 இடங்களிலும் திமுக வெல்லும் என்று ஸ்டாலினுக்கு உறுதியான ரிப்போர்ட் சென்றுள்ளதாம். இரண்டு, மத்திய அரசில் பாஜக வெல்ல வாய்ப்பு குறைவு, மெஜாரிட்டி கிடைக்காது, யாருக்கும் மெஜாரிட்டி வராது, அப்படி இருந்தால் இந்தியா கூட்டணியை ஆட்சி அமைக்கும் என்று ரிப்போர்ட் சென்றுள்ளதாம். மேலும் Congress இன் கடுமையான பிரச்சார யுக்திகளால் முதல் கட்ட தேர்தலில் பாஜக பின்னடைவை சந்தித்தது. இப்படிப்பட்ட நிலையில்தான் 2024 லோக்சபா தேர்தலில் பாஜக புதிய பிரச்சார யுக்திகளை கையில் எடுத்துள்ளது. வேறு யுக்திகள் வேலைக்கு ஆகாத காரணத்தினால் மோடி இஸ்லாமிய பிரச்சனைகள், தாலி விவகாரம் என்று எமோஷனலாக மோடி பேச காரணமே தோல்வி பற்றிய அச்சம்தான் என்று ரிப்போர்ட் சென்றுள்ளதாம். இதை இரண்டையும் கேட்டு ஸ்டாலின் உற்சாகமாகியுள்ளார். நேற்று மாவட்ட அளவில் நிர்வாகிகள், அமைச்சர்களிடம் ஸ்டாலின் பேசியிருக்கிறார். திமுகவின் உள்ளூர் நிலவரம் தொடங்கி தேர்தல் பணிகள் நடத்தப்பட்ட விதத்தை பாராட்டியும் தகவல் கேட்டு பேசியிருக்கிறார். இது போக தேசிய அளவில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் தமிழ்நாட்டிலிருந்து 3 அல்லது 4 அமைச்சர்கள் வர வேண்டும், பெரிய துறைகளை நாம் எடுக்க வேண்டும், யாரை அமைச்சராக்கலாம், யாருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம் என்று ஸ்டாலின் ஆலோசனைகளை செய்து வருகிறாராம். முதல்வர் ஸ்டாலினின் இந்த செயல் பாஜகவினருக்கு பெரும் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.